நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்னென்னா, உச்சநீதிமன்றத்துடைய ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் வந்து என்னென்னா, தெரு நாய்கள் மற்றும் கால்நடைகள், மாடு மாடு இதுகளை எல்லாத்தையும் வந்து ஒரு தனி இடத்துல அடைச்சி போடுங்க அப்படின்ற ஒரு உத்தரவை ஒரு வழியாக உச்சநீதிமன்றம் சோமோட்டாவாக எடுத்த வழக்கில் சொல்லியிருக்கு. ஏன்னா இப்போ இந்த நாய் தொல்லை அப்படின்றது வந்து மிடில் கிளாஸ் ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. பைக் வச்சுக்கிட்டு, கார் இல்லாதவர்கள் பைக் வச்சுட்டு பைக்கில் வேலைக்கு போயிட்டு வர ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், லேட் நைட்டில் வீட்டுக்கு திரும்புபவர்களாக இருந்தாலும், நைட் டியூட்டி பார்த்துட்டு அதிகாலையில் திரும்புபவர்களாக இருந்தாலும், இந்த நாயோடைய தொல்லை எல்லா ஏரியாலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் நடந்து சத்தியமாக இந்த 2025இல் எந்த பகுதியிலும் நடந்து செல்லவே முடியாது. நீங்கள் அந்த தெருவில் வசிப்பவராக இருந்தாலும் சரி, அந்த தெருநாய்க்கு சோறு வச்சவராக இருந்தாலும் சரி, இரவில் 12 மணிக்கு மேலே நீங்கள் நடந்தே போக முடியாத ஒரு நிலை தான் எல்லா இடத்துலையும். நீங்கள் வேளச்சேரியில் எடுத்தீங்கன்னா தெருவுக்கு 100 நாய் இருக்குது, தெருவுக்கு 100 நாய் இருக்குது. நீங்கள் மிட் நைட்டில் போனால் தான் அதெல்லாம் பார்க்க முடியும். ஒரு ஸ்ட்ரீட் அப்படி இந்த இருந்து எண்ட்லேருந்து அந்த எண்டு ஒரு கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாக போகுதுன்னு வச்சிங்கன்னா, அதில் ஒவ்வொரு குறுக்கு தெருவுலேயும் 5 10 நாய் 10 நாய் இருக்குது. நடந்தே நீங்கள் போகவே முடியாது. ஏழைகள் எப்படி போவான்? இதற்காகவே பல பேர் என்னென்னா, நைட்டு 2 மணிக்கு டியூட்டி முடிஞ்சாலும் வீட்டுக்கு போக முடியாதுன்றதுனால இந்த தெருநாய் தொல்லைனால எங்கேயோ படுத்திருந்துட்டு அந்த ஆஃபீஸ்லேயே வந்து ஏதோ குளிருக்கு ஏதோ கிடைக்கிற துண்டை பொத்தி படுத்துட்டு 5 மணிக்கு விடிஞ்ச வட்டி வீட்டுக்கு போவோம்னா பல ஏழை தொழிலாளர்கள் இருக்காங்க. இரவு நேரத்தில் வாட்ச்மேன் வேலை பார்க்கக்கூடிய பலரும் அங்கே ஏடிஎம்லேயே படுத்துடுறாங்க. டியூட்டி முடிஞ்சால் கூட விடிஞ்சு 5 மணி ஆனேன்னா வீட்டுக்கு வர முடியல, சைக்கிளில் வர முடியல. அதே மாதிரி மிட் நைட்டில் ஒரு 11 மணி 11:30 மணி கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா வீட்டில் ஆஃபீஸ்லேருந்து பைக்கில் வீட்டுக்கு வர முடியல, துரத்தி துரத்தி கடிக்குது. ஸோ இதுக்கு ராபீஸ் இன்ஜெக்ஷன் போட்டாலே, நாய் கடிச்சு நீ ராபீஸ் வந்துடுறதுன்றது வேற விஷயம், நாய் கடியிலேருந்து எப்படா தப்பிப்பீங்க? ஏன்னா இதற்கு ஒரு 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 திருட்டு கூட்டம், கோமாளி கூட்டம் வந்து மனிதர்களே வாழ வழி இல்லாத இடத்துல இந்த பூமியில எல்லாரும் தான் வாழணும். கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, மிருகங்களுக்கு வாழ இது இல்லையா, பூச்சிகளுக்கு வாழ இது இல்லையான்னு. கொசு வாழுது உன் வீட்டில், எதுக்கு கொசு மருந்து அடிக்கிற, எதுக்கு ஆளை விட்டு இத்தனை லட்சம் பீஸ் விற்கிது? அதுவும் உயிரினம் தானே, அதுக்கு வாழ்றது உயிர் உரிமை இருக்குல்ல, ஈக்கு வாழ்றதுக்கு உரிமை இருக்குது, எல்லாத்தையும் வாழ விடுவோம் வீட்டில். நீ வந்து சேஃப்டியாக பங்களாலேயும் மேல் மாடியிலையும் கீழ் மாடியிலையும் உட்காந்துட்டு காரில் போவ, உன் வீட்டில் வந்து இந்த நாய் வளர்ப்ப. ஆனால் மிடில் கிளாஸ் மக்கள் தங்களுடைய வாழ்நாளில் யதார்த்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுட்டு வீட்டுக்கு வர முடியலையே. ஏன்னா இப்படிப்பட்ட விஷயங்கள் டிபேட் எல்லாம் நடந்தது, டிவியில எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இப்போ நல்ல உத்தரவு வந்திருக்கிறது.
தமிழக அரசை பொறுத்த அளவுக்கு உடனடியாக இதுக்கு ஸ்டே வாங்கிடுவான், அடுத்து வேற நீதிபதி வரலாம், மாறலாம். அதற்குள்ளாக இந்த தெருநாய்கள் அனைத்தையும் பிடித்து, மொத்தமாக பிடித்து வேறு இடங்கள்ல அடைக்கணும். அதற்கான தீவிர போர்க்கால பணியில தமிழக அரசு இறங்கணும் அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இதுல மக்களை வந்து காப்பாற்றக்கூடியது அரசாங்கம் மட்டும்தான். சர்வதேச சட்டங்கள் ஆயிரம் இருக்கலாம். அமெரிக்காவில் ஒரு சட்டத்தை போட்டு அவன் உட்காந்துருப்பான், அவன் ஊர்ல தெருநாய் இருக்காது. பிரிட்டன்ல ஒரு சட்டத்தை போட்டுட்டு சர்வதேச அளவில் ஒன்றை போட்டுட்டு பிரான்ஸில் போட்டுட்டு அங்கே உட்காந்துருப்பான். பிரான்ஸ் வந்து தெருநாய் கிடையாது, பிரிட்டனில் தெருநாய் கிடையாது, வளர்ப்பு நாய் தான். தெருநாய்னா அடுத்த செகண்ட் பிடிச்சி அடிச்சு தூக்கிட்டு போயிடுவான். இங்கே வந்து இந்த கைக்கூலி நாய்ங்க வந்து வெளிநாட்டில் காசை வாங்கிட்டு, வெளிநாட்டு நிறுவனங்கிட்ட காசை வாங்கிட்டு, என்ன தடுப்பூசி போடுறவன்ட்ட காசை வாங்கிட்டு இங்கே உட்காந்துட்டு வழக்குகளை தொடுப்பதும் வழக்குகளை போடுவதும், ஏன்னா பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய நாட்டில் மனுஷன்தான் வாழணும். எல்லா மிருகங்களுக்கு வாழ உரிமை இருக்குன்னா அது அது அந்தந்த இடத்துல தான் வாழணும். காட்டில் போய் மனுஷன் வாழ்றதுக்கு உரிமை கிடையாது, மிருகங்கள் வந்து நாட்டில் வாழ்றதுக்கு உரிமை இல்லை. நீ பெட் அனிமல்னா உன் வீட்டில் வச்சுக்க. ஏன்னா ஸோ இப்போ இது ஒரு வழியாக முடிஞ்சு கிடிஞ்சு போய் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது அதிரடியாக. அது எல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் பேப்பரில் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரித்து பிரித்து வழங்கியிருக்காங்க. ஸோ இப்போ கடந்த மாதத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை கொதறி வச்சிருக்கு, குழந்தைகளை கொதறி வச்சிருக்கு நாய்கள். ஒரு குழந்தைய சுற்றி இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜில் 5 நாய் குழந்தைகளை நெருக்கி கடிச்சு கொதறி வச்சிருக்கு. பல குழந்தைகள் இருந்திருக்காங்க இந்த 3-4 மாதத்தில். கேட்டால் சொல்கிறாங்க, இப்போ இவங்க இந்த நாய் ஆர்வலர் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகள் வந்து தன்னை தாக்கி விடும் என்கிற சைக்காலஜியில், அதாவது நம்மளை வந்து இந்த குழந்தைகள் தாக்கிருமோன்னு பயத்தில் நாய் கடிக்குதான். அப்போ இந்த ஊரில் நம்ம இந்த நாட்டில் இந்த பூமியில் இந்த மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துல மனுஷன் வாழணுமா நாய் வாழணுமாடான்றது தான் இவங்ககிட்ட ஒரு கேள்வி வைக்கணும். அதான் மிருகங்கள் வாழ்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே போய் நீ மிருகத்தை வளர்த்துக்க, காட்டு பக்கத்தில் கோயம்புத்தூருக்கு போயிரு, இல்லைன்னா வெஸ்டர்ன் காட்சியில் போய் நீ வீடு வாங்கி அங்கே வச்சு மிருகங்களை வளர்த்துக்கோ, நாயை வளர்த்துக்கோ, பேயை வளர்த்துக்கோ, எதை வேணாலும் வளர்த்துக்கோ. இங்கே வந்து எதுக்கு இருக்க வந்தாலேயே போட்டா இருக்கிறீங்கன்னு தெரில. சராசரியாக சாதாரண மனிதர்கள் வேலைக்கு போக முடியல, குழந்தைகள் வெளியில் விளையாட முடியல, ரோட்டில் குழந்தைகள் தனியாக நடந்து வர முடியல பகல் நேரத்தில், இரவு நேரம்னா சொல்லவே வேணாம். ஸோ இதெல்லாம் எப்போ தான் இதுக்கு தீர்வு கிடைக்க போகுது? எப்போ தான் இதெல்லாம் மாற்ற போகிறீங்க நீங்கள்? ஸோ நீங்கள் தூண்டி விட்டு அந்நிய நாட்டில் கைக்கூலியாக காசை வாங்கிட்டு இப்போ கேஸை போடுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. வாழ்கிற மத்திய தர குடும்பத்தை சேர்ந்தவர்களும் ஏழை பாழ மக்களை எப்படி வாழ்கிறது? அதே மாதிரி மாட்டு தொல்லை, நேற்று மட்டும் 8 மாடு ஒரே ரோட்டில் அடிபட்டு செத்துருக்கு. 8 மாடுகள், ஒரு மாடு 40,000 ரூபா வருது. இந்த நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, நான் சில வீடியோலாம் போடுறீங்க, OMR ரோட்டில் ஈசிஆர் ரோட்டில் எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு. ஐடி நிறுவனங்கள் இருக்கிற ரோட்டில் எருமை மாட்டை வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். எருமை மாட்டையும் பசு மாட்டையும் ரோட்டில் அவுத்து விட்டுறான். ஏன்னா மோத மாட்டாங்க, மாடு பாவம்னு நினச்சி போயிடுவாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தில் என்ன பண்ணுறான்னா, ஈசிஆர் ஓஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா எருமை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பாண்டிச்சேரி போகிறப்ப திடீர்னு டேர்னிங்கில் பார்த்தீங்கன்னா எருமை படுத்திருக்கு. நடுவில் 10 எருமை 5 எருமை படுத்திருக்கு நடு ரோட்டில். ஸோ இப்போ இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதே இல்லை அரசாங்கம். எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பகுதியில் இப்போ இந்த பக்கம் இருக்குது. அதாவது இப்போ இதுக்கு போகிறது பெங்களூர் ரூட் வந்து ஒரு குன்றத்தூர் வழியாக போகிற அந்த வழியாக நீங்கள் போனீங்கன்னா பூரா சாயந்தரம் 6 மணிக்கு பூரா ஆயிரக்கணக்கான மாடுகளை ரோட்டில் மேய்ச்சிட்டு வராங்க. இவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது. மேய்ச்சிட்டு வர்றது இல்லை, அப்படியே விட்டுறா, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. மணிக்கணக்காக டிராஃபிக் ஆகுது. ஏன்னா ஸோ இப்படிப்பட்ட அவலங்கள் தொடர்ந்து நடந்து மாடுகளாலே நடந்துட்டு இருக்கு. அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும் இல்லை. அந்த மாடுகளை பிடித்து அடைக்கிற இடம் இல்லாமல் கார்பரேஷன் அவர்களை பிடிப்பதும் கிடையாது. பிடிச்சா உடனே விட்டுறாங்க. தினந்தோறும் அவர்களும் அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை, பயப்படுறது இல்லை, எது எதுக்குமே பண்ணுறதில்ல. திருப்பி மாட்டை திறந்து ரோட்டுக்கு விட்டுறாங்க. ரோட்டில் மேய்ச்சிட்டு இருக்காங்க மாடை. அது இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் கிராஸ் ஆகுது, அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கிராஸ் ஆகுது, நடு ரோட்டில் படுத்துருக்கு. நீங்கள் வந்து 8 மணிக்கு மேலே குன்றத்தூர்லேருந்து பூந்தமல்லி போகிற ரோட்டில் நீங்கள் தயவுசெய்து போய் பாருங்கள். ஏன்னா இந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அங்கெல்லாம் அதிகாரிகள், அது நீதிபதிகள் பிற யாருமே அங்கே போகிறதில்ல, அந்த பகுதியில் போகிறதில்ல. ஹைவே ரோடு அது, இப்போ கனெக்டிவிட்டி ரோட்டில் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மாடுகள் படுத்திருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் கேட்பார் இல்லையா அப்படின்ற மாதிரி இப்போ உச்சநீதிமன்றம் சரியான நேரத்தில் தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இந்த மாடுகளை எல்லாத்தையும் பிடிச்சி மாடுகள் விலங்குகள் எதையுமே ஹைவே ரோட்லேயே அதிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இந்த உத்தரவை பயன்படுத்தி தயவு செய்து தமிழக அரசு போர்க்கால நடவடிக்கை எடுத்து முதல்ல இந்த நாய்களை அப்புறப்படுத்தணும். தெருக்களில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரம், ஒவ்வொரு தெருலையும் நூற்றுக்கணக்கில் இருக்குது. 1-2 நாய் இருந்தால் பரவாயில்ல, 10 நாய் இருந்துட்டா பரவாயில்ல, தெருவுக்கு 20 நாய் இருக்குது. அதுவும் வேளச்சேரி பகுதி, இப்போ மடிப்பாக்கம் பகுதி, இந்த எக்ஸ்டென்ஷன் ஏரியா, இது எல்லாத்துலேயும் எங்கே போனாலும் நாய் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இங்கே வளசரவாக்கத்து எங்கே எடுத்துட்டிங்கனாலும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ உடனடியாக அந்த நாய்களை அப்புறப்படுத்த வேண்டும். உடனடியான நடவடிக்கை உச்சநீதிமன்றம் தானே சொல்லணும்னு சொன்னீங்க, உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. முதல்ல அந்த நாயை பிடிச்சி அடைங்க. பிடிச்சி அவர்கள் சொல்வது மாதிரியான ஒரு பொது இடத்துல நாய்களை அடைச்சி நீங்கள் அதுக்கு சோறு போட்டாலும் சரி, ஏன்னா இப்போ பண்ணும் பாயாசம் வாங்கி கொடுத்தாலும் சரி, முதல்ல அந்த நாயை வந்து இங்கேருந்து அப்புறப்படுத்துங்க. முதல்ல மாடுகளை சாலையில் செல்லக்கூடிய மாடுகளை அப்புறப்படுத்துங்க. இதுதான் சரியான தருணம். தடை இடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே அதிரடி நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.